மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனோகரும் சரி அன்னபூரணியும் சரி ரேணுகாவை கண்டுபிடிக்கிறேன், எங்களால் முடியாததா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தா ரெண்டு பேருமே அடி வாங்கிட்டு தான் வராங்க. எப்போ பாரு மனோகர் தான் இதில் ஃபஸ்ட்டாக இருந்தார். இப்போ அன்னபூரணியும் வந்து அதில் வந்து சேர்ந்துட்டாங்க. இவளை வந்து நான் எப்படியாவது கண்டுபிடிக்கிறேன், அவளை பயமுறுத்த வைக்கிறேன், அவளை வீட்டை விட்டே துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அம்மா அவ்வளோ சவாலோடு போனாங்க. ஆனால் லாஸ்ட்டில் மூக்கை உடச்சுன்னு வந்துட்டாங்க. பார்க்குறதுக்கு காமெடியாக இருந்தாலும் என்னடா இந்த விஷயமும் இப்படி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது தான் இருக்குது, யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பிளானும் இப்படி போச்சு, இந்த ரேணுகா வந்து மாட்டவே மாட்டேன்றாளே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்குள்ளே தோணிகிட்டே தான் இருக்குது. ஏன் இன்னும் இந்த ரேணுகாவோட கேரக்டர் இவ்வளோ இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க, இன்னும் எவ்வளோ நாள் இழுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஒருவேளை இவங்கெல்லாம் பணத்தை எடுத்து இல்லை அந்த டெண்டரை வந்து இவங்க ஏமாற்றி எடுத்துகிட்டு போகும்போது தான் இவங்க கண்டுபிடிப்பாங்களா, இல்லை வந்து வேறு கதை எதுவும் இல்லாததுனால ரேணுகா வச்சு தான் ஓட்ட முடியும் அப்படின்றதுனால ரேணுகா வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படி கேரக்டரில் சர்வை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணியாச்சு, மல்லியும் ட்ரை பண்ணியாச்சு, மனோகர் ட்ரை பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ அன்னபூரணியும் வந்து ட்ரை பண்ணுறாங்க. இத்தனை பேர் இவ்வளோ ட்ரை பண்ணியும் ஏன் வந்து ரேணுகா மாட்டாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. அவங்க மாட்டுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னவா கண்டுபிடிக்க வரீங்க, உங்களை நான் அடித்து ஓட விடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா பண்ணுறது தான் வந்து அங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. அவங்க நினைக்கிறது தான் கரெக்டாக நடக்குது. அவங்க நினச்ச மாதிரியே வந்து கதிரேசன் ரூமுக்கு போயிட்டு சாவியையும் எடுத்துட்டாங்க. அந்த சாவியை எப்படியாச்சும் ரகு கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஹாஸ்பிட்டல் பேக்கில் வந்து அந்த ஃபைல்ஸில் வந்து ஒளிச்சு வைக்கிறாங்க கீயை வந்து. இதை வந்து எப்படியும் மல்லி வந்து ஹாஸ்பிட்டல் போவான், அங்கே வந்து நம்ம ரகுவை எடுத்துக்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் மைண்டாக யோசித்து வந்து ரேணுகா வந்து இதை பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பண்ணுற விஷயம் வந்து எப்படியாச்சும் வந்து சாவி வந்து ரகு கிட்ட சேர்த்திட்டா ரகு போயிட்டு அந்த ஃபைல்ஸை எடுத்துப்பாங்க அப்படின்றதான். என்னால் பண்ண முடிஞ்சது, இந்த வீட்டில் என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் அதை பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிறதும் எடுக்காததும் உங்கள் விருப்பம் அப்படின்ற மாதிரி ரேணுகா வந்து அவங்களோட வேலையை கரெக்டாக முடிச்சிட்டாங்க. இதில் வந்து அன்னபூர்ணி போட்ட பிளான் வந்து எப்படி சொதப்புச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நைட் டைமு தூக்கம் ஒரு பக்கம், அதுவும் இல்லாமல் ரேணுகாவை ஏமாத்துறது கொஞ்சமும் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலுமே இவங்க ட்ரை பண்ணவே இல்லை. ஒரு எப்படி சொல்கிறது, சில்லித்தனமான ஒரு ஐடியாவை போட்டுட்டு இவளை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ரேணுகா வந்து இவங்க குறைச்சி எடை போட்டுட்ருக்காங்க, இவெல்லாம் இப்படி இவ்வளவும் யோசிக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் வந்து பின்னாடிக்கு தெரிய வந்தால் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, என்னடா இவ இவ்வளோ கிரிமினலாக இருந்திருக்கா, நம்ம இவ்வளோ சில்லித்தனமாக யோசிச்சு ஐடியாவெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரேணுகா வந்து கதிரேசன் ரூமுக்கு போகிறத இவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் வந்து பின்னாடியே போயிருந்தால் அவங்களை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் இவங்க வந்து இவ எதுக்கு இந்த டைமில் இங்கே போகிறா அங்கே போகிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இங்கேயே இருந்துட்டாங்க. மல்லி வந்து அதை எதுக்குன்னு யோசிச்சு போயிட்டு பின்னாடி கேட்டிருந்தா எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாவி எடுக்கிறதையாவது தடுத்துருக்கலாம். ஆனால் மல்லி வந்து ஒளிஞ்சிட்டே இருந்துட்டாங்க. ஏன் மல்லி இப்படி பண்ணுறீங்க, அந்த இடத்துல நீங்கள் போய் எங்கே போகிற ரேணுகா, நீ போய் ரூமுக்குள்ளே படு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை தடுத்திருந்தாலோ, இல்லை நீங்கள் அங்கே முழிச்சிட்டு அங்கே இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலோ ரேணுகா வந்து அந்த சாவியை எடுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ சாவியையும் எடுத்துட்டாங்க. சாவி வந்து ரகுகிட்ட எப்படி போனோமோ அப்படி போயும் ஆயாச்சு. இப்போ திரும்ப ரூமுக்கு போனவங்க திரும்ப வெளியே வந்து தண்ணி குடிக்க வராங்க. அந்த தண்ணி குடிக்கிற சமயத்தில் தான் வந்து அன்னபூரணிக்கு அடிபடுற மாதிரி செஞ்சிடறாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே காமெடியாக தான் இருந்துச்சு. இது ஒரு வேளை ரேணுகா வந்து ஒரு வில்லி கேரக்டராக இல்லாமல் நல்ல கேரக்டராக இருந்திருந்தால் அந்த சீனை வந்து நம்ம நல்லாவே ரசித்து பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு காமெடியான சீனாக இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து ஆப்போசிட்டாக இருக்காளே, அதனால் வந்து இவக்கிட்ட ஏன் இப்படி அடி வாங்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. பயமுறுத்துறேன்னு சொல்லிட்டு இவங்க போய் பயத்தை வந்து வாங்கிட்டு அடிபட்டுட்டும் மூக்கை உடச்சுன்னு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்ப வந்து மனோகர் அந்த இடத்துக்கு வந்து மனோகர் ஒரு அடி வாங்கினாங்க பாருங்கள். அது பார்க்குறதுக்கு இன்னும் இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான்டா, தேவையில்லாமல் அவளை கண்டுபிடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் வந்து அடி வாங்கிட்டு வரீங்க அப்படியான ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. திரும்ப வந்து ரேணுகா வராங்க. ரேணுகா வரும்போது மனோகர் இருக்கிறத பார்க்குறாங்க. மனோகர் தான் அது அப்படின்னு தெரிஞ்சும் வேணும்னே மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக மனோகர் மேலே வந்து ஒரு துணியை மூடி வந்து திருடன் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து சும்மாவே கத்தனாவே ரேணுகா கத்தனாலே விஜய் ஓடி வந்துடுவார். ரேணுகா வந்து பதட்டத்தோட சவுண்டாக கத்துறதும் விஜயால் தாங்க முடியல. ஓடி ஓடி வந்து இது திருடன் பேயெல்லாம் கிடையாது, பேய் பேய் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்து, ஏன்னா வந்து அவங்க தெளிவாக இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ஒரு பேயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டுறாங்க. ஆனால் வந்து விஜய் வந்து யாரோ வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா போட்டு அடிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு மல்லி வந்து இது மனோகர் அண்ணா வாய்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துணியை எடுத்து பார்க்குறாங்க. அதில் வந்து மனோகர் மாட்டிட்டு இருக்காரு. விஜய் வந்து ஐயோ நீங்களா, நீங்கன்னு தெரியாமல் அடிச்சிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதுன்றாங்க. ஆனால் இது எல்லா விஷயமே வந்து ரேணுகாவுக்கு நல்லா தான் தெரியும். தெரிஞ்சே தான் அவங்க அடி வாங்க வைக்கணும் அப்படின்ட்டு தான் விஷயத்தில் ஒரு நம்ம மாட்ட போகிறோம் அப்படின்ற தெரிஞ்சாலே ரேணுகா வந்து மனோகரை மாட்டி விட்டுறாங்க. இது மனோகர் எவ்வளோ பட்டாலே புத்தியே வராது போல். இப்போ அந்த இடத்துல வந்து மனோகரும் அடி வாங்கியாச்சு, அன்னபூரணியும் அடி வாங்கியாச்சு. இப்போ மறுநாள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மூக்கு வலியோடு வந்து அன்னபூர்ணி வந்து உட்காந்துருக்காங்க. இதை வந்து ரேணுகா வந்து வேணும்னு சீண்டி பார்க்குறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு மூக்கை இழுத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் கோவம் வந்து அன்னபூர்ணி வந்து நீ எதுக்கு இப்படி பண்ணுற, நீ உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. இது வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கின ரேணுகா வந்து விஜயை கூப்பிட்டு, இவங்க என்னை இந்த பொம்பளை என்னை அடிக்குது, என்னை திட்டுறாங்க, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, இவ என்னை திட்டிகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு, ஏன் இவ எப்போ பாரு இப்படியே சொல்லிட்டு இருக்கா அன்னபூர்ணிய மேலே அந்த அம்மா மேலே ஏன் இவன் இப்படியே சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்னபூர்ணியும் இருந்துட்டு நான் அப்படியெல்லாம் செய்யவே இல்லை, அவள் சும்மா சொல்கிறா, பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ரேணுகா வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை இந்த பொம்பளை தான் பொய் சொல்லுது, இவன் என்ன அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன ரேணுகா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகாவே போயிட்டு வேணும்னே வம்பிழுத்து அவங்கள தூண்டி நம்மளை ஏதாவது திட்டணும், நம்மளை ஏதாவது அடிக்கணும், அதை வந்து விஜய் பார்க்கணும், இல்லைன்னா விஜய் அதை நம்பினாருன்னா அவங்க மேலே கோவப்படுவார், நமக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட ஒரு ஆதாயத்தை தேடிக்கிறாங்க. அப்போ தான் வந்து இந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படின்றதுக்காக. இது வந்து எவ்வளோ நாளைக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நல்லா சொல்ல தெரியல. ஆனால் இப்போதைக்கு ரேணுகா போடுற பிளான் மட்டும்தான் வந்து ஒழுங்காக ஓடிட்டுருக்கு. எப்படி சாவி வந்து ரகு கிட்ட போக தான் போகுது. டெண்டர் ஃபைல்ஸ் கண்டிப்பாக அவங்க எடுத்துருவாங்க. அதுவும் இல்லாமல் கதிரேசன் வீட்டில் வேறு யாரும் வேறு இல்லை, ஃபைல்ஸ் எடுக்கிறதுக்கு இன்னுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆக மொத்தத்தில் வந்து டெண்டர் ஃபைல்ஸ் வந்து ரகு தான் எடுக்க போகிறாங்க. டெண்டர் வந்து கதிரேசன் கிடைக்கிறது இங்கே ஆச்சரியக்குறி தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டெண்டர் யாருக்கு போகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.